ரைட். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் இன்றைக்கு இந்த 3 மாதத்துக்கு ஒருக்கா சீனிக்கு பார்க்குறது, அதை பற்றி கதை பார்ப்போம். என்றா நேற்று ஒரு பேஷண்ட் ஒன்று, அக்கரைப்பற்று பேஷண்ட் ஒன்று வந்துச்சு. உடம்பெல்லாம் கடுப்பு. சரிதானே? உடம்பெல்லாம் கடுப்பு. அப்போ கிளினிக் கொப்பியை பார்த்தோம்னு சொன்னா, அவரோட சீனி வந்து 150, 160, 180க்கு மேலே போயே இல்லை. ஒவ்வொரு மாசமும் சாப்பிடாம இருந்து என்ன பார்க்குற வழமை ஹாஸ்பிட்டல் வழியே ஃபாஸ்டிங். அந்த சீனி வந்து 180க்கு மேலே போகல. சரிதானே? இப்போ அதால அவ அந்த 180 வந்து நார்மல், ஒரு பொம்பளை நோயாளி தான், 180 நார்மல், வேற வருத்தம் இல்லை, உடம்பெல்லாம் கடுப்பு. அதுக்கு தான் மருந்து எடுக்க வந்தேன். அப்போ அவட அந்த 3 மாதத்துக்கு ஒருக்கா சோதிக்கிறது வந்து HbA1cன்னு சொல்லி போட்டு, அது ஹாஸ்பிட்டலில் செய்கிறல்ல, நம்ம ப்ரைவேட்டில் செய்கிற. சில டைம் நாம பாலமுனைக்கு அனுப்பி செய்கிறல்ல, அது அந்த கெமிக்கல் கொஞ்சம் விலை கூட அதில். அப்ப அந்த கெமிக்கல் கிடைக்கிற டைமில் நாங்கள் பாலமுனைக்கு ரத்தம் எடுத்து அனுப்பி சில ஆட்கள் செய்து கொடுக்குற சில டைமில் அது முடிஞ்சிடும். அப்போ அதை செக் பண்ணினா அவட 14.6, அதாவது 10க்கு மேலண்டா உயிராபத்து. அந்த HbA1cங்கிறது 10க்கு மேலே போயிச்சுன்னா ஒரு ஆளுக்கு அவங்க ஆபத்தான நிலையில இருக்கா. அதாவது உடம்புல நியாயமான இடங்கள்ல சீனி டேமேஜ் ஆக்கி இருக்கின்றதான் அது பார்க்குறது. இப்போ நாம குத்தி பார்க்குற சீனி வந்து இப்போ இன்றைய சீனி அவ்வளவுதான், நேற்றைய சீனி இல்லை அது. சரியானே? இப்போ நீங்க இப்ப இன்றைய காலத்துல குத்தி பார்த்தா இன்றைய சீனி தானே, இப்ப சீனி, இன்றைய எதுவும் இல்லை, இப்ப சீனி. சாப்பாட்டுக்கு பிறகு பகலைக்கு வேற இருக்கும், பின்னரம் வேற இருக்கும். சரியானே? இப்ப நாளை காலத்துல வேற இருக்கும். இப்ப நாம 2 மாதத்துக்கு ஒருக்கா, ஒரு மாதத்துக்கு ஒருக்கா பார்த்து போட்டு நாம நினைக்கோம் நம்மள சீனி நல்ல அப்படி நினைக்கோம். அப்படி இல்லை. அப்ப அந்த டெஸ்ட்டை செய்யணும் நீங்க 3 மாதத்துக்கு ஒருக்கா. அந்த கட்டாயம் அந்த டெஸ்ட்டை நாம செலவழிச்சு சரி செய்து பார்க்கணும். செய்து பார்த்தா தானே உங்களுக்கு விளங்கும். அது வந்து சாதாரணமா சீனிக்கார ஆளுக்கு ஒரு 6க்கும் 7க்கு இடையில இருக்கணும். அந்த HbA1cங்கிறது 6க்கும் 7க்கு இடையில இருந்தா ஓரளவு கண்ட்ரோலா இருக்கார் நகருது. சரியானே? சீனி இல்லாத ஆட்களுக்கு 6 குறை தான் இருக்கும். 5க்கும் 6 இடையில இருக்கும் நார்மலான ஆட்களுக்கு. 6க்கு 7க்கு இடையில வச்சா கட்டுப்பாடா இருக்கார். 7க்கு மேல போக தொடங்குதுன்னா நீங்க கடும் கவனம் எடுக்கணும். அது என்னண்டா, நீங்க அந்த மற்ற நேரங்கள்ல சாப்பிடுற படிவெல்லாம் அது காட்டும். சரியானே? இப்ப நீங்க காலத்துல சாப்பிடாம இருந்து பார்த்து போட்டு 180 தானே நெல்லம் போட்டு நீங்க வீட்டை கட்டுப்பாடு இல்லாம அது இதை சாப்பிட்டு எல்லாம் இருப்பீங்க தானே. செய்து போட்டு அடுத்த மாசம் வந்து பார்க்கக்குள்ள அதே மாதிரி நார்மலா தான் இருக்கும். அந்த இடையில சாப்பிடுறது எல்லாம் போய் அங்கஞ்ச படிஞ்சு படிஞ்சு, சரியானே, அந்த கரல் பிடிக்கிற மாதிரி, கம்பியில கரல் பிடிக்கிற மாதிரி அதை பார்க்கிற பரிசோதனை தானே அது. அதை கட்டாயம் செய்யுங்க. ஏனண்டா இப்போ உங்களுக்கு அது தெரியாம தான் இப்போ சில டைம்ல இப்போ எனக்கெல்லாம் அது கடும் கவலையா இருக்கு. என்னண்டா இப்போ நோயாளி அதை அறியாமையெல்லாம் நடக்குது. என்ன இப்போ நாம என்ன செய்யறோம்டா, 6 மாதத்துக்கு ஒருக்கா எல்லாரும் கிட்னியை பார்க்கும், கொலஸ்ட்ராலை பார்த்து பார்த்து போட்டு எனக்கு நல்லம் நல்லம்ட்டு இருக்கும்.
சரியானே? இப்ப 6 மாதத்துக்கு ஒருக்கா கிட்னியை பார்த்து போட்டு எல்லாரும் நல்ல இருக்காங்க. ஆனா உள்ளுக்கு பழுது வாரத்தை அந்த கிட்னி ரிப்போர்ட்ல கண்டுபிடிக்க இயலாது. மொத்தமா பழுதானா தான் கண்டுபிடிக்கலாம். கிட்னி வந்து பெருமளவுக்கு டேமேஜ் ஒன்று வந்தா தான். இப்போ ஒரு அரைவாசி கிட்னி பழுதானாலும் ரிப்போர்ட் எல்லாம் உங்களுக்கு நார்மல் வரும். என்ன நான் அடிக்கடி சொல்றேன், ரெண்டு கிட்னியில ஒரு ஆளுக்கு ஒரு கிட்னி போதும்னு சொல்றாங்க. ஒரு கிட்னி ஒரு ஆளுக்கு தானம் செய்யலாம், ஒன்றே போதும் ஒரு ஆளுக்கு. சரியானே? அப்ப அப்படி இருக்க போல உங்களோட கிட்னி ரெண்டுலையும் அரைவாசி, வலது கிட்னி இடது கிட்னி ரெண்டுலையும் அரைவாசி பழுதா போயிட்டு நடக்குமே. பழுதானால் அரைவாசி வேலை செஞ்சா உங்களுக்கு காணும் தானே? என்ன ஒரு கிட்னி காணும் தானே சொல்றோம். அப்ப இதுல அரைவாசி இதுல அரைவாசிண்டா ஒரு கிட்னியில வேலை நடக்குது. அப்ப நம்மளுக்கு ஒரு பாதிப்பும் காட்ட மாட்டா. ரிப்போர்ட் எல்லாம் என்ன வரும்? நார்மல் தான் வரும். அப்ப அந்த பழுதானது காட்டாது. அந்த அந்த அரைவாசியிலையும் இன்னும் கொஞ்சம் கூட பழுதாக போலதான் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ண தொடங்கும் பிரச்சனை. முகம் வீங்குற, கால் வீங்குற, கண்டுபிடி வர்றதெல்லாம் அதை வச்சு தான் நாங்கள் டக்குன்னு போய் செக் பண்றேன். அல்லது 6 மாதத்துக்கா இருக்கும் பார்க்குற டைம்ல அந்த கிரியாட்டினின் சொல்லி போட்டு, சீரம் கிரியாட்டினின் சொல்லி போட்டு அது 1.3 விட கொஞ்சம் கூட தொடங்கும், அல்லது 1.3 கிட்ட வரும். அந்நேரம் தான் நாம ரெடி ஆகுற எப்படி நம்மளோட கிட்னில பாதிப்பு வர துவங்குதுன்னு சொல்லி போட்டு அதுக்கு போனா நாம கட்டுப்படுத்த தொடங்குறோம். அதனால தயவு செய்து எல்லாரும் இந்த பரிசோதனையை 3 மாதத்துக்கு ஒருக்கா. இப்ப நாங்க எங்களுக்கு ஒவ்வொரு நோயாளியும் எத்தனை எப்ப பார்த்தன்றது பாக்குற லேசா, அவரவர் நான் எப்ப பார்த்தேன்னு பாக்குற லேசா, அவரவர் பாக்குறா லேசி. இல்லாட்டி ஒவ்வொரு நோயாளியும் டாக்டர் கேட்டு கேட்டு பெரட்டி பெரட்டி பார்த்து பார்த்து எப்ப கொலஸ்ட்ரால் பார்த்தேன், எப்ப கிட்னி பார்த்தேன், எப்ப இந்த 3 மாத்திய பரிசோதனை பார்த்தேன்னு சொல்லி ஒவ்வொரு நோயாளிக்கும் கூட நேரம் செலவழிக்கிறதும் கஷ்டமாடுதுல. உங்களுக்கு விளங்கும் தானே? எல்லாரையும் கெதியா முடிச்சு அனுப்பவும் வேணும் க்ரௌடு. அப்ப அதனால நீங்க தான் என்ன செய்யணும்னு சொல்லி, நான் கொலஸ்ட்ரால் பார்த்து 6 மாதமா போயிட்டு, கிட்னி பார்த்து 6 மாதமா போயிட்டு, இந்த பரிசோதனை செஞ்சு 3 மாசமா போயிட்டுன்றதை நீங்க ஞாபகப்படுத்திக் கொள்ளணும். சரி, அதனால உங்களோட பிள்ளைகிட்ட கொடுத்து அதுல எழுதிருப்போம் ரிப்போர்ட்டை. அப்ப குயிக்கா லேசி, அப்ப நீங்க உடனே ஞாபகப்படுத்தலாம். இப்ப நாங்க தான் கேட்கிறோம் எப்பம்மா கொலஸ்ட்ரால் பார்த்தேன்னு கேட்டா தெரியாமாங்க. ஒரு நாம பெரட்டி பெரட்டி போகணும். அப்ப அதுல என்ன நடக்குன்னா நேரம் எடுக்கும் ஒரு நோயாளிக்கு. அப்படி ஒவ்வொரு ஆளுக்கும் நேரம் எடுக்கிறன்னு வரக்கொள்ள அந்த குறித்த நேரத்துக்குள்ள எல்லா நோயாளியையும் பார்க்க இயலாது. என்ன அதெல்லாம் ஆக்கள் சொல்ற, பிரைவேட்ல போனா நல்லா பார்க்கா டாக்டர், ஹாஸ்பிட்டலுக்கு வந்தா நல்லா பார்க்காதுன்னு சொல்றல. ஹாஸ்பிட்டல்ல எனக்கு ஒரு நோயாளி மொத்தம் ஒரு 30 பேர் வருவாங்க ஒரு நாளைக்கு. பின்னர் 4 மணி இருந்து இரவைக்கு 11 மணி வரை. அப்போ ஒவ்வொரு நாளைக்கும் 15 நிமிஷம் 20 நிமிஷம் காய்ச்சி இருந்து மருந்து கொடுக்கலாம். இங்க ஒரு டாக்டருக்கு 150 பேஷண்ட் வருது கிளினிக் அன்றைக்கு. ஒரு டாக்டர் 150 பேஷண்ட் பார்க்கணும். கிளினிக் வேற ஒரு 250 300 வரும், ஓபிடிலேயும் ஒரு 250 வரும். அப்ப 450 வந்தா 3 டாக்டர் சேர்ந்து ஒரு ஆள் 150 பேஷண்ட்டை பார்க்கறோம்னா கழிச்சு இருந்து பார்க்கலாமா? ஒவ்வொரு ஆளா பிரட்டி பார்க்கலாமா? நேரம் கிடைக்காது. அதால நான் சொல்றேன் ஹாஸ்பிட்டல்ல நல்லா பார்க்காங்க இல்லைன்னு சொல்லி. அது இல்ல காரணம். அந்த குறித்த நேரத்துக்குள்ள 12 மணிக்குள்ள முடிக்கணும். என்ன 12 மணிக்குள்ள மிஸ் முடிக்கணும், அங்க முடிக்கணும், மருந்து கொடுக்குறவர் முடிக்கணும்.
அப்ப நாமளும் கொஞ்சம் நம்மட நோய், நம்மளுக்கு தார மருந்துகள் மாத்திருக்கா, அஞ்சு பக்கெட் தந்தாரா, நாலு பக்கெட் ஒன்று குறைஞ்சிட்டா, ஒன்று ஏன் தரல, அந்த குளிசை இல்லையா, இதெல்லாம் நாமளும் கேட்கணும். தாரத்தை கொண்டு போய் போறத அந்த முடிஞ்ச அந்த குளிசை வாங்குறல்ல, அப்புறம் அடுத்த மாதம் சீனி வருது. அப்படி இல்லாமக்கு நாமளும் அதுல கரிசனை செலுத்தணும். சரிதானே? அதனால இந்த பரிசோதனை முக்கியமான பரிசோதனை, அதை செய்யுங்க. செய்தா உங்களுக்கு டாக்டர் சொல்லுவார், உங்களுக்கு இது கூடிட்டு வருது, நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க, டேமேஜ் வரும் சொல்லி. என்ன சொன்னா உள்ளுக்கு இப்ப வாகனம் ஓடிட்டு தான் இருக்கு, இப்ப கை கால் எல்லாம் இருக்குதான், கை கால் எல்லாம் நார்மலா எல்லாரையும் போல இருக்கு. ஆனா உள்ளுக்கு என்ன நடக்குது? இத்துக்கிட்டு வருது. அதான் நம்ம திடீர் மரணம் சொல்றோம்ல, ஒரு ஆள் திடீர் மரணம், சரிதானே? அப்ப அல்லாஹ்வோட ஏற்பாடுன்னு சொன்னாலும் அல்லாஹ்வும் வந்து சும்மா மெஜிக்கா மௌத்தாக்கல, ஒரு ஆளை மாயாஜாலம் மாதிரி மௌத்தாக்கல, ஒரு காரணத்தை வச்சுதான் மௌத்தாக்குறான் அல்லாஹ். நம்ம படிக்கக்கூடிய மாதிரிக்கு தான் உடம்ப படைச்சி ஒரு ஹார்ட்ல ஒரு பிளாக் கொண்டு வந்து மௌத்தாக்குறான். அப்ப நாம என்ன செய்யறோம்? அதை படிக்கோம். போஸ்ட்மார்ட்டம் செஞ்சு பார்க்காங்க, ஹார்ட்டை வெட்டி போஸ்ட்மார்ட்டம் செஞ்சு பார்க்காங்க. அங்க பார்த்தா பெரிய ஒரு ரத்த கட்டி ஒன்று அந்த பெரிய குழாயை அடைச்சிருக்கு, அதால இவர் மௌத்தானு சொல்லி சொல்றாங்க. என்ன, அந்த மரண விசாரணை அதிகாரி திடீர் மரணங்கள் ஏற்பட்டா போஸ்ட்மார்ட்டம் செஞ்சு பார்க்காங்க, என்ன காரணம்னு பார்க்க. அப்ப காரணத்தோட அல்லாஹ் மௌத்தாக்குறான். வேற சும்மா ஒரு ஆளை, நாம நம்ம சொல்ற அல்லாஹ்வோட நாட்டப்படி மௌத்தாயிட்டான் நம்ம சொல்றோம் தானே. ஆனா அங்க காரணத்தோட மௌத்தாங்க. அப்படி காரணம் இல்லாம மௌத்தாயினா மனுஷன் படிக்கலா, மரணத்தை தடுக்கிறதுக்கு வைத்தியம் செய்யலா, சிகிச்சையை கண்டுபிடிக்கலா, என்ன ஆபரேஷனை கண்டுபிடிக்க இயலாது என்ன. அப்ப அல்லாஹ் தாலா எப்படி இருந்தா நம்மளுக்கு படிக்கக்கூடிய மாதிரிக்கு தான் எல்லா நோயாளியும் படைச்சிருக்கான், அந்த மரணத்தையும் படைச்சிருக்கான். அப்ப நாம தேடி படிச்சு அதான் இதுகளை பாவிச்சா நாம கொஞ்சம் உயிர் வாழ்றதை கூட்டலாம், நோயிலிருந்து தப்பலாம், பாதுகாக்கலாம்ன்றது தான் படிக்கும். அதனால நாம கட்டாயம் இந்த செக் பண்ற வேலை கட்டாயம் செய்யணும். அதோட அதை கொஞ்சம் செக் பண்ணக்குள்ள கொஞ்சம் கட்டுப்பாடு செய்வோமே. என்ன, இப்ப செக் பண்ணாமக்கு நம்மளோட உடம்பு எப்படி டேமேஜ் ஆகிட்டு போகுதுன்னு தெரியாம இருந்தா நாம உணவு கட்டுப்பாடு கொஞ்சம் பொடுபோக்கு அடிப்போம், கொஞ்சம் பயம் வராது. கொஞ்சம் இது கூடிட்டு வருதுன்னு சொல்லக்குள்ள கொஞ்சம் என்ன, இந்த ஜமாத்காராக்கள் ஞாபகப்படுத்துற மாதிரி என்ன, அடிக்கடி ஞாபகப்படுத்தக்குள்ள உங்களுக்கு கொஞ்சம் கட்டுப்பாடு செய்வீங்க. அந்த வகையில அந்த பரிசோதனையை கட்டாயம் ஞாபகப்படுத்தி 3 மாதத்துக்கு ஒருக்கா எல்லாரும் செய்யுங்க. ஒரு வருஷத்துல நாலு தரம் தான் செய்ய வேண்டி வரும். ஒரு 4000 ஹாஸ்பிட்டல்ல செய்ய வசதி இல்லாட்டியும் ஒரு வருஷத்துக்கே நீங்க 4000 ரூபாய் காசு செலவழிக்க வேண்டி வரும். அந்த பரிசோதனை செய்யறதுக்கு 1000 ரூபாய், 1200 ரூபாண்டா நாலு தரம் செய்யணும் ஒரு வருஷத்துக்கு. கட்டாயமா செய்யுங்க. செய்து பார்த்தா நீங்க முன்கூட்டியே நம்மட உடம்ப டேமேஜ் வராம பார்க்கலாம். அரிச்சிட்டு வார நான் அடிக்கடி சொல்றப்ப பாலம் கரல் பிடிச்சது யாரும் போய் பாலத்துக்குள்ள பூந்து பார்த்தியா இல்ல? என்ன, பாலம் உடைஞ்சதுக்கு பிறகுதான் நாம என்ன சொல்றேன், பாலம் உடைஞ்சிட்டாம். ஏன் உடைஞ்சா அங்க கரல் பிடிச்சி அதுல டெம்பர் போய் உடைஞ்சிச்சு.
அது மாதிரி தான் இது நம்மளோட உடம்பும் நாம தான் தேடி பார்க்கணும், செக் பண்ணி ஓடிட்டு இருக்கும், எல்லாம் செஞ்சிட்டு இருப்போம், நடமாடுவோம், எல்லாம் செய்வோம். ஒரு பிரச்சனை வந்ததுக்கு பிறகு பார்த்தா அவருக்கு இத்தனை 3 பிளாக்கா, அவர் நரம்பு காலுக்கு ரத்தம் பெறுது இல்லையா, ரத்த குழாயில அடைச்சிட்டா அதான் காயம் மாறுது இல்லையா, அது பிறகு காலை கலட்டுற. சரியானே? அவர் தயவு செய்து இந்த பரிசோதனை கட்டாயம் செய்யுங்க, ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு இங்கிலீஷில் HbA1c சொல்ல தெரியாட்டியும் 3 மாதத்துக்கு ஒருக்கா பார்க்குற டெஸ்ட்னு சொன்னா எல்லாருக்கும் விளங்கும், டாக்டருக்கும் விளங்கும், ரத்தம் சோதிக்கிறவருக்கும் விளங்கும். அந்த 3 மாதத்துக்கு ஒருக்கா சீனிக்காராக்கள் பார்க்குற சொன்னா அவர் செய்து காட்டுவார். இல்ல சீனி நீங்க குத்தி பார்க்கறது மாதத்துக்கு ஒருக்கா, 2 கிழமைக்கு ஒருக்கா, ஹாஸ்பிட்டலுக்கு வர டைம்ல தலை சுத்து வந்தாலாம் வந்து பாருங்க. கொஞ்சம் தாகம் கூடிய அருகி இரவு ஒரு 4-5 தரம் சூ போயிட்டு யூரின் போயிட்டு 4-5 தரம் இரவு அடிக்கடி தலை சுத்து மாதிரி கடும் தாகம் அருக்கி ஒரே உடனே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து எனக்கு இப்படி இருக்குன்னு சொன்னா குத்தி பார்ப்பாங்க. அது இடைக்கிடைக்க பார்த்துக்கலாம். அது நேத்திய சீனி அதுகளை பார்க்குறது. இது நான் சொல்றது வந்து 3 மாதத்துக்கு ஒருக்கா பார்க்கறது, உங்களோட சீனியால பாதிப்பு உடம்புல இருக்கான்னு பார்க்குறது. உடம்புக்குள்ள சீனியால பாதிப்பு, கண்ணில் பாதிப்பு, நரம்புல பாதிப்பு, கிட்னில பாதிப்பு, சரிதானே? அதுகளை பார்க்குற சோதனை அதை கட்டாயம் செய்யுங்க. சரிதானே? ரைட், அவ்வளோ போதும். அப்போ இந்த விஷயங்களை மற்ற ஆட்களுக்கு சொல்லிக் கொடுங்க. சொல்லிக் கொடுத்து செக் பண்ணணும். இங்கே கேளுங்க, ஹாஸ்பிட்டலில் நீங்கள் டாக்டர் செல்லுங்க. இங்கே அந்த மருந்து இருந்தால் நாங்கள் எடுத்து பாலமுனைக்கு அனுப்பி செக் பண்ணுவோம். சரியா? அது வெள்ளிக்கிழமை அந்த பிளட் எடுத்து அனுப்புகிறேன். அப்படி தோது பட அங்கே மருந்து முடிஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு வெளியே தருவாங்க, அதை வெளியில செய்யணும். சரிதானே? கட்டாயமாக செய்து கொள்ளுங்க கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.